எம்பிரான் மூர்க்க நாயனார். பாலியாற்றின் வடகரையிலுள்ள நன்மை மிக்க ஊர் திருவேற்காடு. அமுதத்தை தேவர்க்கு அளித்து விடத்தை உண்ட சிவபிரானின் அடியார் ஒருவர் அவ்வூரில் வாழ்ந்து வந்தார். அவர் வேளாளர் குலத்தில் தோன்றினார். பிறந்து மொழி பயின்ற காலம் முதலாக திருநீற்றின் சார்பே உண்மை பொருளாவது எனக் கருதினார். அடியார்க்கு அமுது கொடுத்து அவர் உண்டபின் தாம் உண்ணும் முறையை கொண்டிருந்தார். சோறு, நெய், வெல்லம், சுவையுடைய கறிகள் ஆகியன தந்து உபசரிப்பார். நாள்தோறும் இப்பணியை இடைவிடாது செய்தார். அடியார்கள் நாள்தோறும் மிகுதியானபடியால் பொருள் அனைத்தையும் இழந்தார். நிலம் முதலியனவற்றை விற்றார். தாம் முன்பு கற்ற சூதாட்டத்தால் பொருள் ஈட்ட முயன்றார். சூதாடுவார் இன்மையால் பல ஊர்களுக்கும் சென்று வழிபாடு செய்து சூதினால் வரும் பொருளால் அடியார்க்கு அமுது படைத்தார். திருக்குடந்தையைச் சேர்ந்தார். சூதால் பொருளீட்டி அமுது செய்வித்தார். முதல் ஆட்டத்தில் தாம் தோற்று உடன் ஆடுவோரை வெற்றி கொள்ளச் செய்வார். பிறகு தொடர்ந்து தாமே வென்று பெரும் பொருளை தமதாக்கிக் கொள்வார். மறுத்தவர்களை உடைவாளால் குத்துவார். மூர்க்கர் என்னும் பெயர் பெற்றார். சூது பொருளை தாம் கையாலும் தீண்டாது அமுது செய்வோரிடம் தந்து அடியார்க்கு அமுதிடுவார். கடைசியில் தாமும் உண்பார். குற்றமுடைய சூதும் சிவபுண்ணியத்தால் நன்மையாகி மூர்க்கருக்கு வீடு பேற்றை அளித்தது. திருச்சிற்றம்பலம்.